Hi Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது உதிரி உதிரியான உப்புமா எப்படி ரெடி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே அளவு தண்ணி வச்சு தான் உப்புமா ரெடி பண்ணுவோம். இது அளவு தண்ணி இல்லாமல் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேனில் பட்ரு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பட்ரு, ஆயில்னா நெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ண முந்திரி பருப்பு தான். நான் இப்போ கொஞ்சம் லைட்டாக அதை வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிடுவோம். நெய் இல்லைனாலும் ஆயில்னால் விட்டுக்கலாம். இப்போ நல்லா நெய் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கிடுவோம். கடலைப்பருப்பு போட்டு அதை நல்லா வதக்கிக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு 6 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதுக்கு கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இதோட கொஞ்சம் ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். நான் ஒரு பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு வறுத்துக்கிடுவோம். இப்போ வதங்கிருச்சு. இப்போ நான் இந்த கப்புட்டு ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையும் இதோட சேர்த்து நல்லா இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். ரவை வந்து ஃபஸ்ட்டே வறுத்து இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இந்த நெய்யோ ஆயிலோ அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். நல்லா அந்த ஆயிலோட ரவை வந்து மிக்ஸ் ஆயிடணும். இதே மாதிரி மிக்ஸ் ஆயிடணும். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த கப்புட்டு ரவை எடுத்தோமோ அந்த கப்புட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் வெந்நி சூடாகுத அளவுக்கு வச்சுக்கிடுவோம். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. வெந்நி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சுடணும். இப்போ நம்ம ரவை வந்து நல்லா இதே மாதிரி வறுத்தாச்சு. இது மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இந்த வெந்நியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் ரவையை.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல் தண்ணி நான் ஊற்றிட்டேன். ரொம்பவும் நீங்கள் வெந்நி வந்து ஊற்றிடணுன்னா இதே மாதிரி ஊற்றி நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ண வேண்டியதான். இதிலே வந்து நல்லா நம்மளோட ரவை வந்து குக் ஆயிரும். நல்லா அப்போ தான் உதிரி உதிரியாகவும் நம்மளுக்கு வரும். நல்லா அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு உடச்சி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம ரவையை போட்டு ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணணுமே அப்போமே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட மறந்துட்டேன். நான் இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்மளோட உப்புமா வந்து ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து தேவைப்பட்டால் ஊற்றுங்க. ஒரு அரை டம்ளர் அளவு பால் ஊற்றிக்கிடுவோம். பால் ஊற்றினா நல்லா சாஃப்டாக இருக்கும். பால் ஊற்றிட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நம்ம ஒரு உப்புமா வந்து கட்டியே இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம அளவு தண்ணி வச்சா கூட கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும் உப்புமா. இது வந்து நல்லா சாப்பிட வந்து உதிரி உதிரியாக சாஃப்டாக நல்லா இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். நெய் போட்டுட்டு அதையும் நல்லா நம்ம ரவையோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். உப்புமாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளோட உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் இதில் போட்டுக்கிடுவோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம 5 நிமிஷம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து நல்லா ஒருக்கா இன்னொரு வாட்டி நம்ம கிண்டி விட்டோம்னா நம்மளோட சாஃப்டான உதிரி உதிரியான உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.